சற்று முன் ஒரு முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது நேயர்களே, அதனை பார்க்கலாம். அண்மைச் செய்தி, pmk நிறுவனர் ராமதாஸ் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதில் யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார். pmk தலைவர் அன்புமணியை நீக்கம் செய்து ராமதாஸ் அறிவித்திருந்தார். தானே தலைவர் பதவியையும் ஏற்பதாக அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ராமதாஸ் அவர்களை சமாதானம் செய்யும் முயற்சியில் கட்சியினர் இறங்கினார்கள். தற்போது யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜசேகர் வழங்கிட கேட்கலாம். ராஜசேகர் வணக்கம். pmk நிறுவனர் ராமதாஸ் என்ன கருத்தினை தெரிவித்திருக்கிறார்?
நிச்சயமாக, அதாவது பரபரப்புக்கு சற்றுமே பஞ்சமில்லாமல் செயல்பட்டு வரும் பாமகவின் உட்கட்சி பூசலால் தமிழக அரசில் தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக பார்த்தோமானால் நேற்றைய முன்தினம் செய்தியாளர் சந்திப்பில் pmk நிறுவனர் ராமதாஸ் வந்து அதன் கட்சியின் தலைவர் அன்புமணியை நீக்கம் செய்து அந்த பொறுப்பை தானே வகிப்பதாக வந்து உறுதியாக கூறினார். இந்த செய்தி பார்த்தீங்கன்னா அன்புமணியின் ஆதரவாளர்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி சொல்லலாம். இந்த நிலையில் தொடர்ந்து இரு தினங்களாக கட்சி முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்து ராமதாஸை சமாதானப்படுத்தும் முயற்சியில் வந்து இறங்கினார். தற்பொழுது இது சம்பந்தமாக யாரும் என்னை வந்து பார்க்க வேண்டாம் எனவும் இதில் நான் உறுதியாக இருப்பதும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலால் வந்து தைலாபுரம் தோட்டமே வந்து பெரும் பரபரப்பை வந்து காணப்படுது என்று சொல்லலாம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராஜசேகர்.